வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். உடல் நலம் பாதித்தவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் ரொம்ப நாளாக தீராமல் ஒரு உடல் பாதிப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க புதுசாக ஒரு மருத்துவரை பார்க்குறீங்க அல்லது புதுசாக ஒரு மருந்து உட்கொள்ள போகிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய 3 நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அதாவது தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமைகளில் நீங்கள் மருந்து புதுசாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் சாப்பிட்லாம். அல்லது புதிய மருத்துவரை பார்க்கணும் அப்படின்னா இந்த நாட்களில் போகலாம். எப்போ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களுடைய சந்திராஷ்டம நாளில் மருத்துவரை பார்க்கக்கூடாது. அதே போல் மருந்து உட்கொள்ளக்கூடாது முதல் முதலாக. அடுத்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை, திங்கட்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த கிழமைகள்லையும் முதன் முறையாக மருத்துவரை போய் பார்க்குறதும் மருந்து உட்கொள்வதும் கூடாது. ரெகுலராக எடுக்கும்போது எடுத்துக்கலாம், ஆனால் முதல் முறையாக எடுக்கும்போது இந்த நாட்களை தவிர்க்கணும். அறுவை சிகிச்சை செய்கிறவங்க, ஆப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4வது இடத்துல கோச்சார சந்திரன் வரக்கூடிய காலகட்டத்தில் அறுவை சிகிச்சை செய்யாதீங்க. அந்த மாதிரி செய்தவங்க அதிகமான பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. அதனால் அந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. உதாரணத்துக்கு கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அவங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான ரிஷபத்தில் சந்திரன் வரக்கூடிய காலகட்டத்தில் அறுவை சிகிச்சை கும்பராசிக்காரர்கள் பண்ணக்கூடாது. அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிகளில் சந்திரன் பயணிக்கும் போது அறுவை சிகிச்சைகள் எடுத்துக்காமல் பண்ணிக்காமல் இருக்கிறது சிறப்பு. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.